ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அனுகூலமாயிற்று. 2 ராஜாக்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 7 வாசிக்கும் பொழுது, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசிரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். எசேக்கியா குறித்து பார்க்கும் பொழுது, எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கும் பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை, அவன் போகிற இடம் எங்கும் அனுகூலமாயிற்று. இந்த நாளில் அனுகூலம் என்கிற வார்த்தையோடு, அனுகூலம் என்கிற தலைப்போடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுகூலத்தை செய்கிற தேவன், இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே அனுகூலமாக இருக்கக்கூடிய தேவன், அவர் அனுகூலமாகவே உங்களை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எசேக்கியா வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பல துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும், பல பிரச்சனைகள் வந்தாலும், பல சாம்ராஜ்யங்கள் எசேக்கியாவோடு எதிர்த்து நின்றாலும், ஆனால் தேவன் அவன் பக்கத்தில் அனுகூலமாக இருந்தார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என் வாழ்க்கையில ஒரு அனுகூலம் நடக்காதா, என் வாழ்க்கையில தேவன் அனுகூலமாக இருக்க மாட்டாரா என்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால், இந்த காலை வேளையில உங்களுடைய ஆத்துமாவுக்கு நேராக, உங்கள் ஆவிக்கு நேராக, உங்கள் உள்ளான ஆழ் மனதுக்கு நேராக ஒரு வார்த்தை வருகிறது. தேவன் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில அனுகூலத்தை செய்யக்கூடிய தேவன், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில அனுகூலமாக இருக்கக்கூடிய தேவன். அவர் சொல்லுகிறார், அவர் அனுகூலமாகவே இருந்தார். எசேக்கியா போகக்கூடிய இடம் எங்கும் அனுகூலமாக இருந்தது. ஏதோ ஒரு இடம் போனாரு, அங்கு அனுகூலமாக இருந்தது. மற்ற இடத்துல பார்க்கும்போது பிரச்சனையோடு இருந்தார். அப்படி இல்லை, அவன் போகும் இடம் எங்கும் அனுகூலமாயிற்று. இந்த நாளில் கிறிஸ்துக்குரியவர்கள் எல்லா இடங்களிலும் வெற்றி பெற தேவன் விரும்புகிறார். கிறிஸ்துக்குரியவர்கள் எல்லா இடங்களிலும் ஜெயிக்க தேவன் விரும்புகிறார். ஒரு பகுதியை தோற்றுவிட்டு ஒரு பகுதியை ஜெயிக்க தேவன் விரும்பவில்லை. ஸ்தோத்திரம், எல்லா பகுதியிலும் வெற்றி பெற விரும்புகிறார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும், ஆவிக்குரிய பகுதி, இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்குரிய பகுதி, எல்லா பகுதியிலும் தேவனாய் கர்த்தர் உங்களை வெற்றி பெற தேவன் விரும்புகிறார். பவுல் சொல்லும் பொழுது, எங்களை கொண்டு எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார், வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எங்களுக்குள்ளே ஒரு வெற்றி உண்டாகிறது. அந்த வெற்றி என்னன்னா, கிறிஸ்து எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறது, அந்த வெற்றியாக இருக்கிறது. இந்த நாளில் தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது, அதிகமாய் நாம் அவருக்கு வாசம் பண்ண இடம் கொடுக்கும் பொழுது, வசிக்க இடம் கொடுக்கும் பொழுது, நிச்சயமாகவே நமக்கு ஒரு அனுகூலம் உண்டாகிறது. மூன்று காரியம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எசேக்கியா வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அந்த அனுகூலமான காரியத்துக்கு அவர் என்ன செய்தார் அப்படின்னா, முதலாவது பார்க்கும் பொழுது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த மனிதன். 2 ராஜாக்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 5 வாசிக்கும் பொழுது, அவன் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்கள் எல்லாரும் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை. யூதாவின் ராஜாக்கள் எசேக்கியா பார்க்கும்போது, எசேக்கியா யாருன்னா யூதாவுடைய ராஜாவாக இருக்கிறார். யூதா தாவீதுடைய சந்ததியில் வரக்கூடிய ஒரு யூதா ராஜாவாக இருக்கிறார். ஆனால் தேவனாய் கர்த்தரை நம்பக்கூடிய விஷயத்தில் அவர் ஒரு காரியம் செய்கிறார். அவனுக்கு முன்பாக அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வைக்கவில்லை தேவன் மேல. ஒரு பயங்கரமான ஒரு கோப், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அவனுக்கு முன்பாக யாரும் தேவன் மேல் வைக்கவில்லை, அவனுக்கு பின்பாகவும் யாரும் வைக்கவில்லை என்று வேதம் சொல்வதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நம்பிக்கை. ஆபிரகாமை அழைத்த தேவன், ஆபிரகாம் கர்த்தரை நம்புவான் என்று அழைத்த தேவன் நமக்கு விசுவாசத்தின் தகப்பனாக மாறினது போல இந்த நாளில் நம்மளையும் நம்ம ஒரு நம்பிக்கை வைத்து தான் நம்ம அழைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு நாம் பாத்திரவான்கள் நடந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் மேல ஒரு அபரிவிதமான நம்பிக்கை, ஒரு பயங்கரமான நம்பிக்கை. நம்ம ஒரு விளையாட்டில் பார்க்கும் பொழுது அல்லது ஏதோ ஒரு அரசியலை பார்க்கும் ஏதோ ஒரு பார்க்கும் பொழுது அவர் சாதனையை இவர் முறியடித்தார், இவருக்கு பின்பாக இந்த சாதனையை முறியடிக்க ஒரு வருவான் என்று சொல்றதை பார்க்கிறோம். அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்கு சொல்லும் பொழுது எசேக்கியா குறித்து சொல்லும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது, வேதம் சரியாக சொல்லுகிறது, அவனுக்கு முன்பாகவும் அப்படி நம்பிக்கை வைக்கவில்லை, அவனுக்கு பின்பாக அப்படி நம்பிக்கை வைக்கவில்லை. அந்த அளவுக்கு தேவன் மேல் ஒரு நம்பிக்கை வைத்த ஒரு மனிதன். அது மாத்திரமல்ல, பின்வாங்காமல் இருந்ததை பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 6 சொல்லும் பொழுது அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து, கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை, அவரை டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் ஆழ் மனது அவரை சார்ந்திருக்கிறதா? நமக்குள்ள ஒரு சில கேள்விகள் கேட்கணும். எப்பொழுதும் நம்முடைய ஆழ் மனது அவரை சார்ந்திருக்கிறதா? பொருளாதாரம் நெருக்கடி வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, வியாதிகள் வரும் பொழுது நம்முடைய ஆழ் மனது அவரை சார்ந்திருக்கிறதா? சூழ்நிலைகள் நம்மை வேறு விதமாக இழுத்து கொண்டு போகும் பொழுது, இந்த உலகம் நம்மை வேறு விதமாக இழுத்து கொண்டு போகும் பொழுது நமக்குள்ளாக அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதா? இங்கு எசேக்கியாவை குறித்து பார்க்கும் பொழுது அவரை சார்ந்து கொண்ட ஒரு மனிதன், அவரை சார்ந்து கொள்ளும் பொழுதுதான் அனுகூலம் உண்டாகிறது. இந்த நாளில் கர்த்தரை எல்லா காரியத்திலும் சார்ந்து கொள்ளும் பொழுது, அவரே முன் வைக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் தோற்று போவதில்லை. தோற்று போவதை போல இந்த உலகம் உங்களை காண்பித்தாலும், தோற்று போவதை போல பிசாசு உங்களுக்குள்ளே ஒரு இமேஜை உண்டு பண்ணினாலும் நீங்கள் தோற்று போவதில்லை, வெற்றி பெற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதில் சொல்லும் பொழுது அடுத்த மூன்றாவது காரியம், கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனையை கை கொண்டு நடந்தார். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்த ஒரு மனிதன். மூன்றாவது காரியம், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு மனிதன் நடந்தார். அந்த வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுத்த ஒரு மனிதன், தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானித்த மனிதன், தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் யோசித்த மனிதன், அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்த மனிதன். இந்த நாளில் மனிதனுடைய வார்த்தை ஏதோ ஒரு நடக்கலன்னே ஏதோ ஒரு மனுஷன் அவன் சபிச்சிட்டான் போல இருக்கு, அதனால என் வாழ்க்கையில இந்த நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி மனிதனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீர்களா?
அல்லது நீங்கள் தோற்று போக இருக்கும் பொழுது ஒரு சோர்ந்து போன ஒரு வார்த்தை உங்களுக்கு கேட்கும், அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ எழுந்திருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய பிசாசின் வார்த்தைகளை கேட்டு இருக்க போறீங்களா? ஆனால் பல நேரம் நெருக்கடி வரும் பொழுது அந்த நெருக்கடி பின்பாக நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில பல நெருக்கடிகள் வந்தது. அந்த நெருக்கடியிலும் கர்த்தரை சார்ந்து கொண்ட ஒரு மனிதன். அந்த நெருக்கடியிலும் ஏதோ ஒரு சும்மா ஒரு பயங்கரமான ஏதோ ஒரு சின்ன நெருக்கடி அப்படி இல்லை, அது ஒரு பயங்கரமான நெருக்கடி, அது சிறையிருப்புக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நெருக்கடி. அது மாத்திரமல்ல, எசேக்கியா ராஜா அந்த யூதா அந்த கோத்திரங்களையும் பென்யமீன் கோத்திரங்களையும் அந்த தேசத்தை காலி பண்ணக்கூடிய நெருக்கடி வந்தது. அந்த நெருக்கடியிலும் கர்த்தரை பின்வாங்காமல், அந்த நெருக்கடியிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்கல, அந்த கற்பனை கை கொண்ட மனிதனை பார்க்கிறோம். இன்னைக்கு ஏதோ சாதாரண ஒரு பிரச்சனை வந்த உடனே என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் உயிர் வாழ விரும்பவில்லை, நான் தோற்று போய்விட்டேன், அப்படி இப்படி எதையோ நம்ம கதை விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பெரிய பரிசுத்தவான்களுடைய காரியத்தை சிந்திப்பதில்லை. இன்றைக்கு பார்க்கும் பொழுது பல தோல்விகளை தாண்டினவர்கள், பல அவமானங்களை சகித்தவர்களாக பெரிய தலைவர்களாக இருக்கிறார்கள். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அவர்கள் பல காரியங்களை கடந்து வந்தவர்களை பார்க்குறோம். எனவே ஒரு பழமொழி உண்டு, ஒரு தலைவன் ஒரு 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 தலைவன் ஒரு பொசிஷன் வந்திருக்கிறவன் எவ்வளவு இழந்திருக்கான்னு நீ பார்த்துட்டேன்னா அந்த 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 இடத்துக்கு வர நீ முயற்சி பண்ண மாட்டே அப்படிங்கிறான். அவன் எவ்வளவு இழந்தானோ அதை நீ பார்க்கும் பொழுது அந்த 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 இடத்துக்கு நீ வர உனக்குள்ள என்ன செய்ய முடியாது, உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணமே மறைந்து போய்விடும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க உள்ளான மனிதனுக்குள்ளாக பல காரியங்களில் ஓ ஸ்தோத்திரம் அதெல்லாம் செயல்பட்டு தான் மேலே வர்றதை பார்க்குறோம். இந்த நாளில் வியாதி இருக்கிறது, பலவீனம் இருக்கிறது, சுற்றிலும் கடன் இருக்கிறது, சுற்றிலும் பிரச்சனைகள் இருக்கிறது, எதிரிகளால் தொந்தரவு இருக்கிறது. ஸ்தோத்திரம், மருத்துவமனைக்கு அலைந்து கொண்டிருக்கிறேன், காவல்துறை அங்கே ஸ்டேஷனுக்கு அலைந்து கொண்டிருக்கிறேன், வழக்குகள் இருக்கிறது, வாய்தாக்கள் இருக்கிறது, பல தொல்லைகள் இருக்கிறது. ஸ்தோத்திரம், இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் இன்னமும் தோற்று போய் கொண்டிருப்பீங்க. அதை நினைக்காதபடிக்கு இல்லை, மாறாக தேவனாய் கர்த்தர் நிச்சயம் எனக்கு அற்புதம் செய்வார், அவர் வார்த்தை நிச்சயமாக என்னை வாழ வைக்கும் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை மேல் நம்பிக்கை வைங்க. எசேக்கியாவை பார்க்கும் பொழுது அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்த ஒரு மனிதன், அந்த வார்த்தையை சிந்தித்த மனிதன், அந்த வார்த்தையை நம்பின மனிதன், வார்த்தையை நம்பும் பொழுது நிச்சயமாக எசேக்கியா வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திருப்பு முனை உண்டாயிற்று. உங்கள் வாழ்க்கையிலும் அவர் திருப்பு முனையை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அதில் பார்க்கும் பொழுது எசேக்கியா அதை மாத்திரம் செய்யலை, ஜனங்களையும் ஒரு அற்புதமாய் தேற்றின ஒரு மனிதன். அதை வாசிக்க விரும்புகிறேன். அதில் பார்க்கும் பொழுது ஜனங்களை அற்புதமாக தேற்றுகிறார். 2 நாளாகம புத்தகம் 32ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, 2 நாளாகம புத்தகம் 32ஆம் அதிகாரம் அதில் சொல்லும் பொழுது பிரச்சனைகள் வரும் பொழுது அசிரிய ராஜாவின் படையெடுப்பு. ஆனால் அசிரிய ராஜாக்கள் ஏற்கனவே ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சமாரியாவை சிறைப்பிடித்து விட்டு போனார்கள். அந்த 10 கோத்திரத்தை சிறைப்பிடித்து போயிட்டான் இஸ்ரவேல்ல. இப்போ 2 கோத்திரம் மாத்திரம், யூதா மாத்திரம் தேவனை பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அவர்கள் மாத்திரம் தேவனோடு இருந்தார்கள். இப்போ பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இவர் அசிரியா யூதாவுக்கு மேல் படையெடுக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசம் ஒரு புள்ளியான தேசம். அசிரியர்கள் யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய ஈராக் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள். அந்த ஈராக் உள்ள தேசத்தில் உள்ளவர்கள் அந்த அசிரியர்கள் பல தேசத்தை பிடித்தார்கள், பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேலுக்குள்ளாக வந்து சிறைபிடித்தார்கள். ஆனால் யூதாவுக்குள்ளாக அதை ஒரு நாள் வரவில்லை. அதுக்கு பதிலாக பாபிலோன் சிறையிருப்பு போனாங்க, அது வேற விஷயம். ஆனால் அசிரியர்கள் எருசலேமுக்குள்ளாக வரவில்லை. ஏனென்றால் தேவனாய கர்த்தர் எருசலேமை பாதுகாத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அசிரிய ராஜா அவன் சனகெரிப் சொல்லும் பொழுது, சனகெரிப் பிரச்சனை போராட்டத்தை உண்டு பண்ணும் பொழுது அவன் ஜனங்களை தடப்படுத்தினதை பார்க்கிறோம். தன்னை தேற்றுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நிலைநிற்கிறதை பார்க்கிறோம். அந்த வார்த்தையில நிலை நிறுத்து நின்று கொண்டு ஜனங்களை தேற்றின ஒரு மனிதன். 2 ராஜாக்கள் 2 நாளாகம புத்தகம் 32ஆம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது ஜனங்களை தேற்றினான். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 7 வாசிக்கும் பொழுது, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரிய ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாதிருங்கள், கலங்காமல் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம் நம்மோடு இருக்கிறவர் அதிகம் என்று சொன்னதை பார்க்கிறோம். மக்களை பார்த்து சொன்ன வார்த்தை, நமக்குட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் தான் சோல்ஜர் இருக்கான், அவன்கிட்ட பல லட்சங்கள் இருக்காங்க. ஆனாலும் பயப்பட வேண்டாம், ஏன்னா நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார். ஏன்னா நம்ம கூட இருக்கிற தேவனின் சேனையாக இருக்கிறது. இந்த நாளில் பிசாசின் கூட்டம் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும், பிசாசின் சேனைகள் வந்தாலும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்டவர் நிச்சயமாக, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்டவர் நிச்சயமாக அதெல்லாம் ஜெயிக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே ஜனங்களை தடைப்படுத்தியதை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 2 நாளாகமம் 32:8 வாசிக்கும் பொழுது, அவனோடு இருக்கிறது மாம்சபயம், நமக்கு துணை நின்று நமக்கு யுத்தங்கள் நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாய் கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினார். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகள் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள், ஜனங்களை தேற்றினார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, இறை மக்களை, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் தேற்ற வேண்டும். நீங்கள் முதலாவது கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும், பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற சோர்ந்து போனவர்களை தேற்ற வேண்டும், சோர்ந்து போனவர்களை மறுபடியும் தட்டி எழுப்ப வேண்டும். அவர்களை நீங்கள் ஸ்தோத்திரம் கர்த்தருக்குள்ளாக தைரியப்படுத்த வேண்டும். எசேக்கியா ராஜா மக்களை தைரியப்படுத்தினார், சோர்ந்து போன மக்களை தைரியப்படுத்தினார். அவன் மேற்கொள்வதில்லை, அவன் நம்மை ஆளுகை செய்வதில்லை என்று சொல்லி தைரியப்படுத்தினதை பார்க்கிறோம். அவனுக்குள்ள பல கேரக்டர் இருக்கிறதுனால தான் அவன் போகும் இடம் எங்கும் அனுகூலமாக இருந்தது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போகக்கூடிய இடங்களில் அனுகூலமாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நிச்சயமாகவே அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அனுகூலத்தை தருகக்கூடியவர், அனுகூலமாக இருக்கக்கூடியவர், அவர் அனுகூலமாய் நடத்த இப்படியாக ஜனங்களை எசேக்கியா தேற்றினான். அது மாத்திரமல்ல, ஜனங்களை என்ன செய்யறார், திடப்படுத்துறதை பார்க்கிறோம். ஆனால் திடப்படுத்தும் பொழுது மறுபடியும் எதிராளிகளுடைய ஸ்தோத்திரம் அந்த அறைகூவலை பார்க்கிறோம். எதிராளிகளுடைய பிரச்சனைக்கு வா என்ற அழைப்பை பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 18ஆம் அதிகாரம் 18 வசனத்தில் வாசிக்கும் பொழுது ராஜாவை அழைப்பித்தார்கள். ரப்சாக்கே அவர்களை நோக்கி அசிரிய ராஜாவாகிய மகாராஜாவன உரைக்கிறது என்னவென்றால் அப்படி சொல்லி அங்கே பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய மனிதனை பார்த்து பிரச்சனைக்கு வா என்று அழைத்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் பிரச்சனையை நான் ஒதுங்கி போகிறேன், போராட்டங்கள் வரக்கூடாது என்று ஒதுங்கி போகிறேன், ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். ஆனால் தேவையில்லாத பிரச்சனை வருகிறது என்னவென்றால் என்ன செய்து என்று சொல்லும் பொழுது நீங்கள் தேவனுடைய வார்த்தையில் நிறைந்து ஸ்தோத்திரம், அந்த தீங்கு நாளில் பிசாசு ஜெயிக்க வேண்டும் என்று பார்த்தோமே. தீங்கு நாளில் அதை ஜெயிக்க நீங்கள் முன் வரும் பொழுதுதான் அந்த பிசாசுகள் தோற்று போக முடியும். இங்கு பார்க்கும் பொழுது அசிரிய ராஜாவுடைய அவருடைய படை தளபதி ரப்சாக்கே வந்து எசேக்கியாவுக்கு விரோதமாய் பேசின அந்த வார்த்தைகளை பார்க்கிறோம். பல ஜாதி மக்களை நாங்கள் சிறைபிடித்து கொண்டோம், பல ஜாதி மக்கள் நாங்கள் அடிமைப்படுத்தி விட்டோம். அதை வாசித்தா உங்களுக்கு புரியும். பல மக்களை நாங்கள் ஸ்தோத்திரம், பல மக்களுடைய ராஜ்யங்களை அழித்து விட்டோம். அது மாத்திரமல்ல, பல மக்களுடைய தெய்வத்தை நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா தீயில போட்டு எரிச்சிட்டோம். ஆனால் அதே போலத்தான் இங்கே எருசலேமுடைய தேவனையும் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி ஆணவமாய் பேசினார்கள். அப்பொழுது எசேக்கியா என்ன செய்தார்னா கலக்கம் அடைகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், ஒரு மிரட்டல் கடிதத்தை எழுதுகிறார்கள். எருசலேமுக்கு விரோதமாக ஒரு மிரட்டல் கடிதம், எசேக்கியாவுக்கு விரோதமாக மிரட்டல் கடிதம். ஆனால் அதை எசேக்கியா தேவனுக்கு முன்பாக விரித்து வைத்து தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எசேக்கியாவுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இந்த காலை வேளையில உங்களுக்கு விரோதமாய் வரக்கூடிய மிரட்டல் கடிதங்கள், உங்களுக்கு விரோதமாக வரக்கூடிய அந்த மிரட்டல் பிசாசுடைய ஆயுதங்களை தேவ சமூகத்தில் வைத்து காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்களுக்காக பல காரியத்தை அவர் செய்ய முடியும். இங்க ரப்சாக்கே தேவனுக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, தேவதாசனாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாக பேசினதை பார்க்கிறோம். ஆனால் அதை தேவன் கேட்கிறத பார்க்கிறோம். எசேக்கியா கேட்டாரோ இல்லையோ? எசேக்கியா கேட்டார் உண்மை. ஆனால் அதை பார்க்கலும் தேவனாய் கர்த்தர் கேட்டார். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக பேசக்கூடிய நாவுகள், உங்களுக்கு விரோதமாக பேசக்கூடிய காரியங்களை நீங்கள் கேட்பதை பார்க்கலும் உங்கள் தேவனாய் கர்த்தர் அதை கேட்டு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு முன்பாகவே உங்களை ஆசீர்வதிக்கத்தான் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அவர்களுக்கு முன்பாக உங்களை மேலே கொண்டு வரணும். அதான் தெய்வத்துடைய நோக்கம். எனவே நீங்கள் ஸ்தோத்திரம் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் ஸ்தோத்திரம் ஆண்டவரே எனக்கு ஏவல பிரச்சனை நெருக்கடின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். அதில் வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் எசேக்கியா காரியத்தை வாசிக்க விரும்புகிறேன். இப்போ ஜனங்களில் யூத பாஷையில் அவர்களை மிரட்டுகிறார். அவர்கள் தாய்மொழியில மிரட்டுறதை பார்க்கிறோம். ஆனால் ராஜாவுடைய அரண்மனை காவலர்கள், அரண்மனையில் முக்கியமானவர் இருக்கக்கூடியவர்கள்லாம் போய், நீ சீரிய பாஷையில பேசும், அது எங்களுக்கு புரியும், யூத பாஷையில பேச வேண்டாம், ஜனங்கள் கேட்க பேச வேண்டாம், ஜனங்கள் சோர்ந்து போவார்களே என்று சொல்லும் பொழுது, உன்கிட்ட பேச வரல, உன் எசேக்கியாவிட்ட பேச வரவில்லை, மாறாக இந்த மக்கள்கிட்ட பேச வந்திருக்கிறோம் சொல்லி மக்களை பார்த்து ஒரு அழைப்பு அழைக்கிறார்கள். நீங்கள் அசிரிய ராஜாவுக்கு அடிமையாக மாறினால், அசிரிய ராஜாவுக்கு நீங்கள் ராசியாக போனீர் என்றால், ஸ்தோத்திரம், உங்களுக்கு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் சொல்லி பிரச்சாரத்தில், தேர்தலில் சொல்லு வாக்குறுதியை போல அந்த வாக்குறுதியை தந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் நமக்கு விரோதமாய் பேசக்கூடிய வார்த்தைகள், நமக்கு விரோதமாய் பிசாசு சொல்லக்கூடிய பொய்கள், அதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. இப்ப ரப்சாக்கே சொல்லக்கூடிய பொய், மிகப்பெரிய பொய் என்னன்னா, ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 25 வாசிக்கும் பொழுது, இப்போதும் கர்த்தருடைய கட்டளை அல்லாமல் இந்த ஸ்தலத்துக்கு அழிக்க வந்தேனோ, இந்த தேசத்திற்கு விரோதமாய் போய் அதை அழித்து போடு என்று கர்த்தர் என்னோடு சொன்னாரே என்றார். கர்த்தர் சொல்லவே இல்லை. கர்த்தர் வாழ வைக்கக்கூடியவர், அவர் அழித்து போடக்கூடியவர் அல்ல. அவர் எழுப்பி பிரகாசிக்க வைக்கக்கூடியவர். அவர் நம்மோடு ஸ்தோத்திரம், நம்மை தரித்திரத்துக்கு அழைக்கவில்லை, செழிப்புக்கு ஆசீர்வாதத்துக்கு அழைத்திருக்கிறவர். அழிவுக்கு நேராக அழைக்கவில்லை, கர்த்தர் நம்மை ஜீவனுக்கு நேராக அழைத்தவர். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ரப்சாக்கே சொன்ன ஒரு பொய் என்னன்னா, இந்த ஸ்தலத்தை அழித்து போடு என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொல்லவே இல்லை. கர்த்தர் எருசலேமுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கர்த்தர். இந்த காலை வேளையில ஒரு எதிராளிகள் உன்னை அழித்து போடு என்று கர்த்தர் தான் அனுப்பினார்னா நம்பாத. ஏன்னா உனக்கு ஆதரவாக எப்போதும் இருக்கக்கூடியவர், உங்களுக்கு எப்போதும் உங்களோடு இருக்கக்கூடியவர். இங்க பார்க்கும் பொழுது அதில் வாசிக்கிறேன், 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறேன். அப்பொழுது எலக்கியாவின் குமாரனும் எலியாக்கியும் செப்னாவும் யோவாகும் ரப்சாக்கை பார்த்து, உமது அடியாரோட சீரிய பாஷையில பேசும், அது எங்களுக்கு தெரியும். அலங்கத்திற்கு ஜனங்கள் செவியில் கேட்க எங்களோடு யூத பாஷையில பேச வேண்டாம் என்று சொல்ல பார்க்கிறோம். அதற்கு ரப்சாக்கே மோசமான வார்த்தைகளாக, தவறான வார்த்தைகளாக, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தினதை பார்க்கிறோம். அப்பொழுது ஸ்தோத்திரம், இவர்களெல்லாம் ராஜாவுக்கு முன்பாக சட்டைகளை கிழித்து கொண்டு போனார்கள். ராஜா தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தேவனை நோக்கி பார்த்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் பிரச்சனை போராட்டம் வரும் பொழுது நீங்களும் நானும் போக வேண்டிய இடம் தேவ சமூகம் மாத்திரம்தான். நீங்களும் நானும் போக வேண்டியது தேவ சமூகம் மாத்திரம்தான். 2 ராஜாக்கள் புத்தகம் 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, 2 ராஜாக்கள் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 3 வாசிக்கும் பொழுது, பிள்ளை பெரு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலன் இல்லை. ஸ்தோத்திர, டெலிவரி டைம் வந்துருச்சு, ஆனா ஸ்ட்ரென்த் இல்லை. எதுக்கு? பிள்ளை பெறுவதற்கு. பிரச்சனை போராட்டம் வந்திருக்கிறது, அதை மேற்கொள்ள சத்துவம் இல்லை, வல்லமை இல்லை, அதை மேற்கொள்ளக்கூடிய பலன் இல்லை என்று சொல்லி எசேக்கியா சோர்ந்து போனதை பார்க்கிறோம். சோர்ந்து போய் மறுபடியும் எங்க போறாருன்னா, அடுத்த நாட்டுக்கு உதவி கேட்க போகவில்லை. நாம் அடுத்த உதவி கேட்க போறோம். மனுஷனவே சார்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் மனுஷனை நம்மளை வச்சு வச்சு செய்கிறாங்க. இங்கே எசேக்கியா எப்பொழுதும் தேவனை சார்ந்து கொண்டதுனால தான் எசேக்கியா போகிற இடமெல்லாம் அனுகூலமாக இருந்தது. எசேக்கியேல் வேற, எசேக்கியா வேற. எசேக்கியா போகும் இடமெல்லாம் அனுகூலமாக இருந்ததை பார்க்கிறோம். இப்ப ரப்சாக்கே எழுதினக்கூடிய கடிதங்கள், சனகெரிப் எழுதினக்கூடிய அந்த மிரட்டல் கடிதங்களை தேவ சமூகத்துக்கு முன்பாக வைத்து அதை விரித்து வைத்து, தேவனே இதை பாரும் என்று சொல்லி அழுகிறதை பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 14 வாசிக்கும் பொழுது, எசேக்கியா ஸ்தானாதிபதிகளை கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்துக்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து கர்த்தரின் ஆலயத்துக்கு போகிறார். அதில் அந்த அந்த நிருபங்களை விரித்து காமிக்க, அந்த லெட்டரை விரித்து காமிச்சு, ஆண்டவரே பாரும் ஆண்டவரே சொல்லி கர்த்தரை நோக்கி, கேருபீன்களின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தாவே, நீ ஒருவரே பூமியின் ராஜ்யங்களும் தேவனாய் இருக்கிறவர், நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும். கர்த்தாவே நீர் உமது கண்களை திறந்து பாரும். சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி சொல்லி அனுப்பின வார்த்தைகளை கேளும். சனகெரிப் உமக்கு விரோதமாக பேசின வார்த்தைகள். அவன் மற்ற தெய்வத்தைப் போல யெகோவாவை பேச ஆரம்பித்து விட்டார். மற்ற கடவுளை போல இயேசுவை பேச ஆரம்பித்ததை பார்க்கிறோம் இந்த நாளில். ஓ ஸ்தோத்திரம், உன்கிட்ட இருக்கக்கூடிய இயேசு ஒன்றும் செய்ய மாட்டான்னு சொன்னா நீ கோவப்படாத, அவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீ கோவப்பட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னோடு இருக்கிறவர் என்ன செய்வார்? கண்டிப்பாக நிரூபிப்பார். இங்கு பார்க்கும் பொழுது எசேக்கியா அந்த நிருபங்களை தேவனுக்கு முன்பாக, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணக்கூடிய, சேராபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணக்கூடிய தேவன் சேவ சமூகத்தை விரித்து காண்பித்ததை பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அசிரிய ராஜாக்கள் அதை குறித்து சொல்றார். இவர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கிறார். அசிரிய ராஜாக்கள் எல்லா தெய்வத்தையும் நாட்டையும் அடிமைப்படுத்தி உண்மைதான். அதை வாசிக்கிறேன். 2 ராஜா புத்தகம் 19ஆம் அதிகாரம் 17 வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே அசிரிய ராஜாக்கள் அந்த ஜாதிகளையும் அவர் தேசத்தையும் நாசமாக்கினார், நாசமாக்கி அப்படி தேவர்களை நெருப்பிலே போட்டுவிட்டதை எல்லாம் மெய்தான். அவைகள் தேவர்கள் அல்லவே, மனுஷர்கள் கைகளான மரமும் கல்லும் தானே. ஆகையால் அவைகளை நீர்த்துளி ஆக்கினார்கள். இப்பொழுதும் எங்கள் தேவனாய் கர்த்தாவே, நீ ஒருவரே தேவனாய் கர்த்தர் என்று பூமியும் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை கிடைத்து விட்டது. அந்த வார்த்தை வந்தது. 2 ராஜா 19ஆம் அதிகாரத்தில் 20 வாசிக்கும் பொழுது, நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன ஆண்டவர். விண்ணப்பத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்கிறேன். என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, 2 ராஜா புத்தகம் 19ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனம், ஆகையால் கர்த்தர் அசிரிய ராஜாவை குறித்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதும் இல்லை, இதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன் கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதில்லை. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தன் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாய் தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்துக்கு ரட்சிக்கும்படி இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக எசேக்கியாவுக்கு ஒரு வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தை என்னன்னா, இந்த நகரத்துக்குள் வருவதில்லை. இந்த காலை வேளையில என் தொழிலுக்குள்ளாக வந்து விட்டார்கள், என் வீட்டுக்குள்ளாக வந்து விட்டார்கள், என் பிரச்சனை போராட்டங்கள் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, உள்ள வந்துருச்சு, நான் என்ன பண்ணுவேன் தெரியல. ஆனா கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, அது உள்ள வர வாய்ப்பு இல்லை. அம்பு எய்வதில்லை. அம்புகள் விரோதமாய் வரக்கூடிய அம்புகள், சாத்தான் அம்பை கொண்டு வந்தது போல தெரிந்தது, ஆனால் அம்பு உள்ளே வரவில்லை. இந்த நாளில் வியாதி வருவதை போல் இருந்தது, ஆனால் நீங்கள் வியாதியில மரிப்பதில்லை. தரித்திரம் வந்தது போல் இருந்தது, ஆனால் தரித்திரம் உங்களை ஒடுக்குவதில்லை. மாறாக தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை இன்னும் உங்களை அப்டேட் பண்ணும். இங்கு வாழ்க்கும் போது எசேக்கியா சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எசேக்கியாக்கு வார்த்தை வருகிறது, அவன் உள்ள வரமாட்டாயா. அதே மாதிரி அசிரிய ராஜா உள்ள வரவில்லை. அவன் தேசத்திலே அவன் தேசத்திலே இன்னொருத்தன் உள்ள வர்றான்னு சொன்னோடனே அவன் தேசத்துடைய எல்லா படையை கொண்டு போனதை பார்க்குறோம். அங்கே அவன் தேசத்தில் அவனுடைய கடவுளை வணங்கும் பொழுது அவனுடைய பிள்ளைகளை அவனை கொன்று போட்டதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அசிரிய சாம்ராஜ்யம் அப்படி ஒண்ணுமே இல்லாமல் போச்சு. அந்த சாம்ராஜ்யம் எதெல்லாம் பிடித்ததோ ஆனால் எருசலேமை பிடிக்கவே இல்லை. இது எப்படி இருக்கு? எருசலேமுக்குள்ளாக வரவே இல்லை. இந்த நாளில் உன் எதிரிகள் பல பேரை ஆண்டிருக்கலாம், உன் எதிரிகள் பல பேர் அச்சுறுத்திருக்கலாம், காலி பண்ணியிருக்கலாம். ஆனால் உன்னை தொடுவதில்லை. உனக்குள்ள கூடிய தேவன் உனக்கு அனுகூலமாக இருக்கிறார். இந்த மாதம் உன் வாழ்க்கையில தேவன் அனுகூலமாக இருக்கிறார். இந்த மாதம் உன்னை அவர் உன் கூட அவர் உன்னை நடத்தி கொண்டு அவர் உன்னை சரி செய்து கொண்டு வருகிறார். எனவே உன் பிள்ளை காரியங்கள், திருமண காரியங்கள், உன்னுடைய பொருளாதார காரியங்கள், உன்னுடைய எல்லா காரியங்களிலும் தேவன் அதை பார்த்து கொள்வார். அவர் ஏகோவாக ஈராக இருந்து இன்றைக்கும் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லாமே, ஆமென். எனவே விசுவாசிக்கும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியும்? மகிமையை ஒவ்வொரு நாளும் ருசிக்க முடியும். ஆனால் இதுல சொல்லும் பொழுது, எசேக்கியா சொல்லும் பொழுது, எசேக்கியாவை குறித்து அவர் எதிராளி சொல்லுகிறார்கள், கர்த்தர் நம்மை ரட்சிப்பார் என்று எசேக்கியா உங்களிடத்தில் பொய் சொல்லுவான், அதை நம்ப வேண்டாம். கர்த்தர் நம்மை பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி எசேக்கியா அவங்களோடு ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருப்பான், அதை நம்ப வேண்டாம். அல்லது எகிப்திலிருந்து நம்ம படை இறக்குவோம்னு சொல்லி வேற ஏதாவது ஒன்று கற்பனை சொல்லுவான், அதை நீ நம்ப வேண்டாம்னு சொல்றதை பார்க்குறோம். அப்படின்னா எதிரிகள் எசேக்கியா தேவன் மேல் வைத்தக்கூடிய அந்த நம்பிக்கையை எதிரிகளும் அறிந்திருந்தார்கள். இந்த காலை வேளையில உன் நம்பிக்கை முழுவதுமாய் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கும் பொழுது, ஆண்டவர் தான் நம்புறேன், அப்படி இழுவை இல்லை, ஆண்டவரை மட்டும் நம்புகிறேன் என்று ஒரு விசுவாசம் தட்டி எழுப்பப்படும் பொழுது அவர் எனக்காக யாவையும் பார்த்துக் கொள்வார். ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில முதலும் முடிவும் அவராக இருக்கிறார். தொடக்கமும் இறுதியும் அவராக இருக்கிறார். ஆல்பா ஒமேகா, கிரேக்க வார்த்தையில முதல் எழுத்து கடைசி எழுத்து. நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆக இருக்கிறேன். நான் ஆதியும் அந்தமும் ஆக இருக்கிறேன். அவர் தான் ஆல்பா. என் வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில அவர் தான் ஆல்பாவாக இருக்கிறார். என் வாழ்க்கையின் முடிவில் ஒமேகாவாக அவர் தான் இருக்கிறார். இந்த நாள் ஆல்பா ஒமேகாவாக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக உங்களை நடத்த அவர் போதுமானவாக இருக்கிறார். இப்போ எசேக்கியாவுக்கு வந்த வார்த்தை என்னன்னா, உள்ளே வருவதில்லை. இந்த நாளில் எதிராளிகள் உங்களை மேற்கொள்வதில்லை. பிரச்சனைகள் உங்களை அழித்து போடுவதில்லை. உங்கள் படகுல, வாழ்க்கைங்கிற படகுல இயேசு உண்டு. இன்னொரு இடத்துல வாசிக்கும் பொழுது அதை குறித்து ஏசாயா 37ஆம் அதிகாரத்தில் தெளிவாக முடிவு செய்யப்படுகிறது. ஏசாயா திருகிருஷ்ண புத்தகம் 37ஆம் அதிகாரம் 36 சொல்லும் பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியாவின் பாளையத்தில் 180,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் பொழுது இதோ அவர்களெல்லாம் செத்த பிரேதங்களாக இருந்தார்கள். கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். இந்த தூதன் ஒரு தூதனை இரவில் அனுப்பினார். என்ன அனுப்பினார்னா, உனக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொன்னாரே, அந்த வார்த்தை வந்ததே, அந்த வார்த்தை வந்த பொழுதே கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். ஒரு தூதன் 180,000 பேரை, பலசாலிகளை, படை தளபதிகளை, திறமையானவர்களை, கத்தி எடுத்தான்னா ஒரு 500 பேரை போட்டுலாம் வைக்க மாட்டான். அப்படிப்பட்டவர்களை, ஒரு பலமுள்ளவர்களை, அப்படிதான் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. நான் எக்ஸ்ட்ரா சொல்லலை, அப்படிதான் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. பலசாலிகளை 180,000 பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு போட்டதை பார்க்குறோம். அப்பொழுது அசிரிய ராஜா சனகெரிப் பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இருந்து விட்டான். அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோவின் கோவிலிலே பணிந்து கொள்ளுகிற போது அவன் குமாரனாகிய அத்ராம் லேக்கும் சரத் சேரும் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டு அசராத் தேசத்துக்கு தப்பி ஓடி போனார்கள். இப்போ கொன்னுட்டாங்க. ஸ்தோத்திரம். எசேக்கியாவை கொன்னு விடுவேன்னு சொன்ன சனகெரிப், எருசலேமை அழித்து விடுவேன் என்று சொன்ன சனகெரிப், அவன் அவன் சொந்த பிள்ளைகளை அவனை பொறுத்தல்ட்டான். இந்த நாளில் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உன் எதிரிகள் குறித்து நீ நான் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய எதிரிகளின் இடத்துல வைத்து அவர் காலி செய்வார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட தேவன். அவருடைய ஐடியாக்கள் உலக தோற்றுவதற்கு முன்பாக வித்தியாசமாக இருந்தது. அவருடைய நோக்கங்கள், அவருடைய காரியங்கள் எல்லாம், சிந்தனைகள் வேறு விதமாக இருந்துச்சு. அதனால தான் பவுல் சொல்லும் பொழுது, கர்த்தரி சிந்தனையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கர்த்தரி சிந்தனை இருக்கிறது. சிந்தை சிந்தை அது சிந்தனை எல்லாம் ஒண்ணு. அப்ப எங்க சிந்தனை சிந்தை கர்த்தரி சிந்தையாக இருக்கிறது. கர்த்தரி சிந்தை அறிந்தவன் யார்? இப்ப பார்க்கும் பொழுது வேறு விதமாக போய்கிட்டு இருந்துச்சு. ஸ்தோத்திரம். அப்புறம் அசிரியா படையை முறியடிக்கணும்னா இன்னொரு படையை வச்சு தான் முறியடித்திருக்கணும். எதில் பார்த்தா நம்முடைய வாழ்வியல் அடிப்படையில் பார்த்தா அப்படித்தான் முறியடித்திருக்க வேண்டும். இங்கு பார்க்கும்போது சூப்பர் நேச்சுரல் பவர், இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம் எங்கே நடக்குது அப்படின்னா, கர்த்தர் அன்று இரவில் எருசலேமுக்குள்ளாக அவன் அம்பு எய்வதில்லை என்று வார்த்தை வந்ததே, அந்த அப்பொழுதே அவர் தன்னுடைய வேலையை தொடங்கி விட்டார். இந்த நாளில் உன்னை ஆசீர்வதிப்பேன்கிற வார்த்தை வந்ததே, உன்னை திடப்படுத்துவேன் என்று வார்த்தை வந்ததே, உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார்ல, நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். இந்த வார்த்தை நிச்சயமாய் உன்னை வாழ வைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எசேக்கியா போகிற இடம் எங்கும் அனுகூலமாக இருந்தது போல இந்த நாளில் நீங்கள் போகக்கூடிய இடம் எங்கும் அனுகூலமாக இருப்பதாக. கர்த்தர்.